படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே 2000 கோடி வரை வசூலாகும் என்று சொன்ன தயாரிப்பாளர் கங்குவா முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளவு என்பதனை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். நேற்றைய தினம் சூர்யாவோட ரசிகர்கள் மிகவுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கங்குவா படம் ரிலீஸ் ஆனது. இதுவரை சூர்யா படங்களுக்கு இல்லாத எதிர்பார்ப்பு இந்த படத்திற்கு இருந்தது. காரணம், கங்குவா படம் பிரம்மாண்ட பட்ஜெட்ல தயாரித்த நிலையில ப்ரமோஷன் படு பயங்கரமாக செஞ்சிருந்தாங்க. சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல உருவான இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் அடையாளமாக மாறும் என பலர் கூறி வந்தனர். அதோடு இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா கங்குவா படம் கண்டிப்பாக 2000 கோடி வசூல் செய்யும் என்று கூறியிருந்தார். அவையெல்லாம் பொய்யாக்கும்படி நேற்று படம் ரிலீஸ் ஆன நிலையில நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது கங்குவா படம். படத்தோட மேக்கிங் மற்றும் இசை படு மோசமாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. படம் முழுக்க சத்தமாக இருப்பதாகவும் எரிச்சலை உண்டாக்குகிறது என்றும் கூறியிருக்காங்க. சூர்யாவோட கெரியர்ல முக்கியமான படமாக பார்க்கப்படும் கங்குவா படத்தோட நிலைமையை இப்படியா என சூர்யா ரசிகர்களை வருத்தப்படும் அளவிற்கு இருந்தது. இதில் அண்ணனுக்கு உதவுவதற்காக நடிகர் கார்த்தியும் கேமியோ தோற்றத்துல நடிச்சிருந்தாரு. கங்குவா படத்தின் முதல் நாள் கலெக்ஷன் இந்தியாவை பொறுத்தவரையில 22 கோடி வசூலாகியிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் 11.45 கோடி வசூலை ஈட்டியிருக்கு. உலகம் முழுவதும் 40.2 கோடி வசூலை பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. மேலும் படக்குழு விரைவில் கங்குவா படத்தோட அதிகாரப்பூர்வ வசூலை அறிவிக்கும் என எதிர்பார்க்கலாம். அதோடு சூர்யாவோட சிங்கம் படத்தின் வசூலை கங்குவா படம் முறியடித்திருக்கிறது. ஆனாலும் 2000 கோடி வசூல் எல்லாம் இந்த படம் பெறுமா என்பது மிகப்பெரிய சந்தேகம்தான்.